முன்பகை காரணமாக ஒரு வாலிபரை சுத்து போட்டு தாக்கும் வீடியோ வைரல். திருப்பத்தூர் அடுத்த பெருமாப்பட்டு கிராமத்தில் மேல் தெரு, கீழ் தெரு என இரண்டு தெரு உள்ளது. இந்நிலையில் மேல் தெரு பகுதியைச் சேர்ந்த சரவணன் மகன் மதன்குமார் என்ற வாலிபர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு கீழ்த்தெரு பகுதிக்கு சென்று அங்கு தனது நண்பனின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். இந்நிலையில் அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மதன்குமார் மீது கீழ்த்தெரு பகுதியை சார்ந்த வாலிபர்கள் கோபத்தில் இருந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு அந்த வழியாக சென்ற மதன்குமாரை கீழ்த்தெரு பகுதியைச் சேர்ந்த வாலிபர்கள் வழிமறித்து தகராறில் ஈடுபட்டதாகும். அதன் பின்னர் கைகலப்பாக மாறியதில் மதன்குமாரை வாலிபர்கள் சுத்துப்போட்டு சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் காயமடைந்த மதன்குமார் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் மதன்குமாரை தாக்கும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி. ரமேஷ்.
பெருமாப்பட்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் எங்கள் ஊரில் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் ஆச்சு. அதில் வந்து ஒரு சின்ன தகராறு ஆயிடுச்சு எங்களுக்கும் கீழ்த்தெரு பசங்களுக்கும். அதால் அந்த முன்கோபத்தை வச்சு நேற்று என்னை ஏழு பேர் வந்து அடித்து என் கையெல்லாம் கிழிச்சி விட்டாங்க. கிழிச்சிட்டு அடிச்சுட்டு அப்புறம் போலீஸுங்க வந்து ஓட்டாங்க. விட்டு விட்டு அப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்கண்ணா.
எதுக்கு அடிச்சாங்க?
பழைய கோவத்தை வச்சுன்னு அடிச்சிட்டாங்க. போகும்போது வழியில் போகும்போதெல்லாம் வண்டி நிப்பாட்டி முறைக்கிறாங்க. முறைக்கும் போது நானும் நானும் முறைச்சேன்றான். தௌலத்தெல்லாம் காட்டாத, உன்னை அறுத்து போட்டுருவேன் அப்படி இப்படின்றாங்க. ரோட்டில் பார்க்கும்போதெல்லாம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க சார்.
யார் யார் அடிச்சது?
ஹரிபாலாஜி, விக்ரம், உதயகுமார், அப்புறம் வித்யாகுமார், பிரதீப், சக்திவேல், அவ்வளோதாண்ணா. சக்திவேல், அதுக்கப்புறம் பாவேந்திரன், அவ்வளோதாண்ணா. ஆறு பேர் அடித்தாங்கண்ணா என்ன. ஒருத்தன் ஹரிபாலாஜின்றவன் என் கையை கிழிச்சிட்டான் பிளேடு எடுத்து கிழிச்சி விட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன எங்கள் அண்ணாலாம் தூக்கின்னு வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அவ்வளோதாண்ணா.
ப்ராப்ளம் இருக்குல்ல. பக்கத்தில் ஒரு.